Hi everyone, welcome to TAKKUNU Hindi YouTube channel. இன்னைக்கு கிளாஸ்ல நம்ம பார்க்க போறது இருபத்தஞ்சு ஹிந்தி சென்டென்சஸ். எல்லாமே உங்க டெய்லி லைஃப்க்கு யூஸ் ஆகுற மாதிரி இருக்கும் அண்ட் டக்கு டக்கு ஞாபகத்துல வச்சுக்கலாம். அந்த மாதிரி மோஸ்ட்லி குட்டி குட்டி சென்டென்சஸா தான் இருக்கும். ஆனா என்ன விஷயம்னா, இதுக்கு தமிழ்ல நம்ம யோசிச்சிருந்திருப்போம், இதை ஹிந்தில எப்படி சொல்றதுன்னு தெரியலையேன்னு. அந்த மாதிரியான வார்த்தைகளா பிக் பண்ணி இதுல இருபத்தஞ்சு சென்டென்சஸ் கொடுத்திருக்கேன். உங்களுக்கு ஒருவேளை இந்த வார்த்தைகள் தான் புதுசா இருந்தது அப்படின்னா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோவை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ், எனக்கு கிடைக்க மாட்டேங்குது, எனக்கு கிடைக்கல. முஜே நஹி மில் ரஹா ஹே. முஜேனா எனக்கு, மில்னா கிடைப்பது, மில் ரஹா ஹேனா கிடைக்குது, நஹி மில் ரஹா ஹேனா கிடைக்க மாட்டேங்குது. முஜே நஹி மில் ரஹா ஹே, எனக்கு கிடைக்க மாட்டேது. முஜே நஹி மில் ரஹா ஹே. நெக்ஸ்ட் சென்டென்ஸ், ஒரு விஷயம் சொல்லு. ஏக் பாத் பத்தாவோ. ஏக்னா ஒரு, பாத்னா விஷயம், பத்தாவோனா சொல்லு. ஏக் பாத் பத்தாவோ, ஒரு விஷயம் சொல்லு. இதை வேற எப்படி சொல்லலாம்னா, ஏக் சீஸ் பத்தாவோ. ஏக் சீஸ், பாத்துங்கிறதும் விஷயம்தான், சீஸுங்கிறதும் விஷயம்தான். விஷயம் அல்லது பொருளை வந்து குறிக்கும் சீஸுங்கிற வார்த்தை. சோ ஏக் பாத் பத்தாவோன்னு சொல்லுவாங்க, ஏக் சீஸ் பத்தாவோன்னு சொல்லுவாங்க. பத்தாவோன்னா சொல்லு. இப்ப நீங்க நினைக்கலாம், போலோன்னு கேள்விப்பட்டிருக்கேனே சொல்லுக்கு, இல்லைன்னா கஹோன்னு கேள்விப்பட்டிருக்கேனே. ஆமா, இது எல்லா வார்த்தைகளுமே சொல்லுங்கிறதுக்கு ஹிந்தியில இருக்கக்கூடிய வார்த்தைகள். பத்தாவோ, போலோ, கஹோ, இது எல்லாமே யூஸ் பண்ணலாங்க. ஒரு விஷயம் சொல்லு, ஏக் பாத் பத்தாவோ. இதுவே ஒரு விஷயம் சொல்லட்டுமா அப்படின்னு மாத்துறதா இருந்தா இதை எப்படி மாத்தலாம்? ஏக் பாத் அப்படியே தான் இருக்கும். ஒரு விஷயம்ங்கிறதுக்கு ஏக் பாத். சொல்லட்டுமா, சொல்லவா அப்படின்னு கேட்டா பத்தாவும், ஏக் பாத் பத்தாவும், ஏக் பாத் பத்தாவும். இது ரெண்டுத்துலயுமே சவுண்ட் வேற வேற இருக்கு. இதுக்கு முன்னாடி பார்த்ததுல பத்தாவோ, ஆ ஆ இ ஈல வரக்கூடிய ஓவை எழுதி வச்சுக்கோங்க. இதுவே இங்க பத்தாவும், இதுல ஊ எழுதி வச்சுக்கோங்க. ஒரு விஷயம் சொல்லவா, ஏக் பாத் பத்தாவும். அடுத்தது ஒரு காரியம் செய், ஒரு வேலை பண்ணு, ஒண்ணு பண்ணு, இந்த மாதிரி தமிழ்ல எக்கச்சக்க விதங்கள்ல நம்ம சொல்லுவோம். இதை ஹிந்தில ஒரே விதத்துலதான் சொல்லுவாங்க. ஏக் காம் கரோ, ஏக் காம் கரோ. ஏக்னா ஒரு, காம்னா வேலை, கரோனா செய். இத எதுக்காக சொல்றாங்கன்னு கவனிச்சுக்கோங்க. ஒண்ணு பண்ணு, இந்த மாதிரி ஒரு ஐடியா இருக்கு, இதை செஞ்சு பாரு. ஒண்ணு பண்ணு, இந்த வேலையை மொத முடி, இந்த மாதிரி நம்ம சொல்றோம் இல்லையா? இதுல ஆரம்பத்துல நம்ம சொல்லக்கூடிய ஒண்ணு பண்ணு அப்படிங்கிறதுக்கு தான் ஏ காம் கரோ அப்படின்னு இவங்க ஆரம்பிப்பாங்க. நெக்ஸ்ட் சென்டென்ஸ், எனக்கு இதெல்லாம் தெரியும். முஜே ये सब பத்தா ஹே. முஜே ये सब பத்தா ஹே. முஜேனா எனக்கு, ஏ சப் அப்படின்னா இது எல்லாம், பத்தா ஹே, மாலும் ஹே, இதெல்லாம் தெரியும்னு அர்த்தம். முஜே ஏ சப் பத்தா ஹே, முஜே ஏ சப் மாலும் ஹே, எப்படி வேணா சொல்லலாம். நெக்ஸ்ட் சென்டென்ஸ், கால் வந்துடுச்சு, ஃபோன் வந்துடுச்சு. இது எப்படி சொல்றதுன்னா கால் ஆகயா, கால் ஆகயா. ஆகயா அப்படின்னா வந்துடுச்சுன்னு அர்த்தம். அது என்னவா வேணாலும் இருக்கலாம். இங்க ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஃபோன் வந்துருச்சு, கால் வந்துருச்சுன்னு சொல்றேன். மித்தபடி நீங்க எது வந்துருச்சுன்னு சொல்லணும்னாலும் அந்த பொருளை போட்டுட்டு ஆகையா சொல்லியே மேக்சிமம் முடிச்சிடலாம். கால் வந்துருச்சு, கால் ஆகையா. இதுவே போனை எடு, போனை எடு, கால் அடிக்குது, ஸோ போனை எடுன்னு சொல்லணும்னா ஃபோன் உட்டாலோ, ஃபோன் உட்டாலோ. உட்டான்னா எடுப்பது, பிக் பண்றதுன்னு அர்த்தம். ஃபோன் உட்டாவோ அப்படியும் சொல்லலாம், ஃபோன் உட்டாலோ அப்படியும் சொல்லலாம். இதுவரை நான் ஹிந்தியே படிச்சதில்ல, இப்பதான் ஸ்டார்ட் பண்றேன்னு சொல்றவங்க கூட இந்த மாதிரி சென்டென்ஸ்லாம் எழுதி வச்சுக்கலாம். இதெல்லாம் யூஸ் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஃபோன் உட்டாவோ அல்லது ஃபோன் உட்டாலோ அப்படின்னா ஃபோனை எடுன்னு அர்த்தம். நெக்ஸ்ட் சென்டென்ஸ், ஏன் திரும்ப திரும்ப கால் பண்ற, ஏன் திரும்ப திரும்ப கால் பண்ற. பார் பார் கியூ கால் கர் ரஹே ஹோ, பார் பார் கியூ கால் கர் ரஹே ஹோ. இது கொஞ்சம் பெரிய சென்டென்ஸா இருந்தாலும் இதை நீங்க தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது. நிறைய புது வார்த்தைகள் உள்ள இருக்கு. இப்போ இந்த பார் பார் அப்படிங்கிறதுக்கு வரலாம். பார் பார்னா திரும்ப திரும்ப, மீண்டும் மீண்டும், அதுதான் பார் பார். கியூ அப்படின்னா ஏன், கால் கர் ரஹே ஹோ அப்படின்னா கால் பண்ணிட்டு இருக்க, திரும்ப திரும்ப ஏன் கால் பண்ணிட்டு இருக்க. பார் பார் கியூ கால் கர் ரஹே ஹோ. கஷ்டம் மாதிரி தெரியும், ஆனா ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி சொல்லி பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸி ஆயிரும். பார் பார் கியூ கால் கர் ரஹே ஹோ. அடுத்தது அவங்கள மீட் பண்றதுக்கு வா, அவங்கள சந்திக்க வா. இது எப்படி சொல்றதுன்னா உன்சே மில்னே ஆவோ, உன்சே மில்னே ஆவோ. உன்சேனா அவர்களிடம், அவர்களை. மில் அப்படின்னா சந்திப்பது, கிடைப்பது, ரெண்டு அர்த்தம் இருக்கு. இதுல ஸ்டார்டிங்ல கிடைப்பதுன்ற அர்த்தத்துல படிச்சோம், இந்த இடத்துல சந்திக்கிறதுங்கிற அர்த்தத்துல படிக்கிறோம். சோ மில்லுங்கிற ஒரு ஹிந்தி வார்த்தைக்கு ரெண்டு அர்த்தங்கள் இருக்கு. ஒண்ணு கிடைப்பது, இன்னொன்னு சந்திப்பது. உன்சே அவர்களை, மில்னே சந்திக்க, ஆவோ வா, உன்சே மில்னே ஆவோ. அடுத்த சென்டென்ஸ், வந்தாகணுமா, வந்தே ஆகணுமா அப்படின்னு கேக்குறதுக்கு ஆனா படேகா கியா, ஆனா படேகா கியா? ஜென்ரலாவே இந்த படேகாங்கிற வார்த்தை வந்ததுன்னா அந்த இடத்துல நீங்க ஒரு கட்டாயத்தை காமிக்கிறீங்கன்னு அர்த்தம். ஆனா ஹே கியா அப்படின்னு இந்த இடத்துல கேட்டுட்டு போயிருந்திருக்கலாம். ஆனா நம்ம என்ன சொல்றோம்? படேகாங்கிற வார்த்தையை யூஸ் பண்றோம். இதை நான் பர்பஸா தான் இந்த இடத்துல உங்களுக்கு சொல்லி கொடுக்கணுன்றதுக்காக இந்த சென்டென்ஸ் கொண்டு வந்திருக்கேன். படேகாவை நீங்க இந்த மாதிரி செயல்கள் கூட சேர்க்கும் போது அந்த செயல் கட்டாயம் நடக்கணுமா செய்யணுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு கம்பல்ஷனை குறிக்கும். ஆனா படேகா கியா, வந்தாகணுமா? ஆனா படேகா கியா. நெக்ஸ்ட் சென்டென்ஸ், தெரிஞ்சவங்க யாராவது இருக்காங்களா? தெரிந்தவர்கள், தெரிஞ்சவங்க அப்படின்னு சொல்றதுக்கு ஹிந்தில என்ன? ஜான் பெஹச்சான் வாலே. ஜான் பெஹச்சான் வாலே கோயி ஹே கியா? ஜான் பெஹச்சான் வாலே கோயி ஹே கியா? தெரிஞ்சவங்கன்னு ஒரே வார்த்தையில நம்ம தமிழ்ல முடிச்சிடுறோம். ஹிந்தில பாருங்க, ஜான் பெஹச்சான் வாலே, இத்தனை வார்த்தையை போட்டாதான் தெரிந்தவர்கள்னு ஒரு வார்த்தை வரும். ஜான் பெஹச்சான் வாலே கோயி, கோயினா யாராவது, ஹே கியா அப்படின்னா இருக்காங்களா? ஜான் பெஹச்சான் வாலே கோயி ஹே கியா, தெரிஞ்சவங்க, ஆஹ் இல்ல இந்த முன்ன பின்ன தெரிஞ்சவங்க, பழகுனவங்க, இது எல்லாத்துக்குமே இந்த ஜான் பெஹச்சான் வாலே அப்படின்றது உள்ள வந்துரும். கோயி ஹே கியா அப்படின்னா இருக்காங்களா, யாராவது இருக்காங்களா அப்படின்னு கேக்குறது. நெக்ஸ்ட் சென்டென்ஸ், எனக்கு வேலை வாங்கி கொடு. முஜே காம் தில்வாஓ. தில்வாஓ அப்படின்னா வாங்கி கொடுக்கறது. அது வேலையா இருக்கலாம், இல்ல எந்த பொருளா வேணாலும் இருக்கலாம். சாக்லேட் வாங்கி கொடுன்னு சொன்னா கூட சாக்லேட் தில்வாவோன்னு கேட்கலாம். முஜே காம் தில்வாஓ அப்படின்னா எனக்கு வேலை வாங்கி கொடு. முஜே காம் தில்வாவோ, முஜேனா எனக்கு, காம்னா வேலை, தில்வாவோனா வாங்கி கொடு கொடுன்னு சொல்றது. நெக்ஸ்ட் சென்டென்ஸ், எங்களுக்கு திருமணமாகி மூன்று வருடங்கள் ஆகிறது அப்படின்னு சொல்லணும். இப்ப எங்களுக்கு அப்படின்னா இந்த ஃபுல் சென்டென்ஸையும் மொதல் ஹிந்தியில சொல்லிடலாம், அதுக்கப்புறம் ஒரு ஒரு வார்த்தையா மீனிங் பார்க்கலாம். ஹமாரே ஷாதி ஹமாரே ஷாதி கோ தீன் சால் ஹோ கயே. ஹமாரே ஷாதி கோ தீன் சால் ஹோ கயே. ஹமாரே ஷாதினா எங்களுடைய கல்யாணம். இது தமிழ் மாதிரியே எதிர்பார்க்க முடியாது, கொஞ்சம் வித்தியாசமா தான் வரும். நான் ஆனா சொல்ற விஷயம் தமிழோட ஒத்து போகும். ஹமாரே ஷாதி கோ எங்களுடைய கல்யாணத்துக்கு, அப்படியே டிரான்ஸ்லேட் பண்றேன். ஹமாரே ஷாதி கோ எங்களுடைய கல்யாணத்துக்கு, தீன் சால், தீன் சால்னா மூணு வருஷம், ஹோகேனா ஆகிடுச்சு. சோ இப்படி பார்த்தா எங்களுடைய கல்யாணத்துக்கு மூணு வருஷம் ஆகிடுச்சு. ஆனா நம்ம தமிழ்காரவங்க யாரும் அப்படி சொல்ல மாட்டோம், எங்கள் கல்யாணம் ஆகி மூணு வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவோம். அதேதான், ஆனா வேற விதத்துல சொல்லுவாங்க ஹிந்தின்னு வரும்போது. நம்ம சொல்ற விதத்துல அங்க சொல்றது இல்ல, அங்க யூஸ் பண்றது இல்ல. அதனாலதான் நாம அங்க என்ன யூஸ் பண்றாங்களோ அதை நான் கொடுத்திருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு இதை கொஞ்சம் ரிலேட் பண்ணிக்க பாருங்க. ஹமாரே ஷாதி கோ எங்களை எங்களுக்கு கல்யாணம் ஆகி தீன் சால் ஹோ கயே, மூன்று வருடங்கள் ஆகிவிட்டன. தீன் சால் அப்படின்னா மூணு வருஷம், ஹோ கயான்னு சொல்லுவோம் இல்லையா, அதுவே இங்க ஹோ கயேன்னு சொல்றோம். ஏன்னா மூணு வருஷத்தை பத்தி பேசுறோம், பன்மையில பேசுறதுனால ஹோ கயே அப்படின்னு சொல்றோம். நெக்ஸ்ட் சென்டென்ஸ், நான் மகிழ்ச்சியாக இருக்க விரும்புகிறேன். எனக்கு சந்தோஷமா வாழணும், எனக்கு சந்தோஷமா இருக்கணும். இதுதான் சிம்பிளா நம்ம பேச்சு வழக்கு தமிழ்ல சொல்லணும்னா எனக்கு சந்தோஷமா வாழணும். இதை ஹிந்தில எப்படி சொல்றதுன்னா முஜே குஷ் ரஹ்னா ஹே. முஜே குஷ் ரஹ்னா ஹே. முஜேனா எனக்கு, குஷ் அப்படின்னா சந்தோஷம், குஷியா இருக்கிறது அப்படின்லாம் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி குஷ் அப்படின்னா சந்தோஷம், ரெஹனா ஹே அப்படின்னா வாழணும், இருக்கணும், இதுதான் அர்த்தம். முஜே குஷ் ரஹனா ஹே அப்படின்னா எனக்கு சந்தோஷமா இருக்கணும், எனக்கு சந்தோஷமா வாழணும்னு அர்த்தம். நெக்ஸ்ட் சென்டென்ஸ், அதுதான் பிரச்சனை. வஹி தோ திக்கத் ஹே. வஹி தோ திக்கத் ஹே. வஹினா அதுதான், திக்கத் அப்படிங்கிறது பிரச்சனைக்கான ஹிந்தி வார்த்தை. வஹி தோ திக்கத் ஹே அப்படின்னா அதுதான் பிரச்சனையே அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுதான் இந்த வஹி தோ திக்கத் ஹே. நெக்ஸ்ட் சென்டென்ஸ், இதை சரி செய். சரி பண்ணு அப்படிங்கிறது இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். வீட்ல இருக்கக்கூடிய ஏதோ ஒரு மிஷின், நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பொருள் ரிப்பேர் ஆயிடுச்சுன்னா நம்ம ஊர்ல நம்ம தமிழ் மக்கள் எல்லாம் என்ன சொல்லுவோம், இதை சரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவோம். இதுவே ஹிந்தில என்ன சொல்லுவாங்கன்னா இசே டீ கர்வாவோன்னு சொல்லுவாங்க, இல்ல கர்வாதோன்னு சொல்லுவாங்க. என்ன டிஃபரன்ஸ்ன்னு சொல்றேன். இசே டீ கரோன்னு சொல்லாம கர்வாதோன்னு சொல்லுவாங்க. டீ கரோ அப்படின்னா சரி பண்ணு. ஒருத்தர்கிட்ட டைரக்டா போய் நீங்க இதை சரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கொடுக்கும்போது அங்க என்ன சொல்லலாம், இசே டீ கரோ அப்படின்னு சொல்லலாம். ஆனா ஒருத்தர்கிட்ட சொல்லி இதை சரி பண்ண வைங்க அப்படின்னு சொல்லும் போது யார்கிட்டயோ கொடுத்து இதை சரி பண்ண வைங்க அப்படின்னு சொல்லணும்னா இசே டீ கர்வாதோன்னு சொல்லணும். அதுதான் இந்த இடத்துல நடந்திருக்கு. இத சரி பண்ணு அப்படிங்கறத விட இதை சரி பண்ண வைங்கன்னு சொல்றதுதான் இதோடைய அர்த்தம். இசே டீ கர்வாதோ, இசே டீக் கர்வாதோ. இசேனா இதை, சரிக்கான வார்த்தை டீக், கர்வாதோ அப்படின்னா பண்ண வைங்க, சரி பண்ண வைங்க. நெக்ஸ்ட் சென்டென்ஸ், தெரியவில்லையா, தெரியலையா அப்படின்னு கேக்குறது. அதாவது உங்களுக்கு இந்த விஷயம் கண்ணால பார்த்தா கண்ணுக்கு தெரியலையா அப்படின்னு சொல்லி கேக்குறது. இது அறிவுக்கு தெரியற மாலும் நஹி மாலும், பத்தா நஹி பத்தா அது கிடையாதுங்க, கண்ணுக்கு தெரியலையான்னு கேக்குறது. சோ இது எப்படி சொல்றதுன்னா நஹி திக் ரஹா ஹை கியா, நஹி திக் ரஹா ஹே கியா. முன்னாடி ஒருத்தர் வராரு, நீங்க தெரியாம இடிச்சிடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நஹி திக் ரஹா ஹை கியா அப்படின்னு அவர் கேட்பாரு. நான் வரேனே உங்களுக்கு தெரியலையா அப்படின்னு அர்த்தம். நஹி திக் ரஹா ஹே கியா, நஹி திக் ரஹா ஹே கியா. நெக்ஸ்ட் சென்டென்ஸ், உங்களோட கவனம் இங்கே இல்ல. ஆப்கா தியான் இதர் நஹி ஹே.
ஆப்கா தியான் இதர் நஹி ஹே. ஆப்கானா உங்களுடைய, தியான்னா கவனம், இதர் அப்படின்னா இங்க, நஹி ஹேனா இல்ல. ஆப்கா தியான் இதர் நஹி ஹே, உங்களுடைய கவனம் இங்க இல்ல. அடுத்த சென்டென்ஸ், தவறு மனிதன் செய்வதுண்டு. மனுஷனால தவறுங்கிறது நடக்கதானே செய்யும் அப்படிங்கிற மாதிரி சில நேரத்துல இது ஒரு பழமொழி மாதிரியே சில நேரத்துல சொல்லுவோம் இல்லையா, மனுஷனுக்கும் தவறு நடக்கதானே செய்யும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. இத ஹிந்தில எப்படி சொல்றது? கல்தி இன்சான் சே ஹோத்தி ஹே. கல்தி இன்சான் சே ஹோத்தி ஹே. கல்தினா தவறு, மிஸ்டேக். இன்சான் அப்படின்னா மனுஷன், இன்சான் சே அப்படின்னா மனிதனால், ஹோத்தி ஹேனா நடக்கும், அது ஆகதான் செய்யும் அப்படின்னு சொல்றதுதான் இந்த ஹோத்தி ஹே. கல்தி இன்சான் சே ஹோத்தி ஹே, தவறுகள் மனிதனால் நடக்கதான் செய்யும் அப்படிங்கறது தான் இது குறிக்குது. கல்தி இன்சான் சே ஹோத்தி ஹே. இதெல்லாம் நீங்க மனப்பாடமா வச்சுக்கிட்டீங்கன்னா, நீங்க ஒரு பத்து பேர்கிட்ட வேலை வாங்குறீங்க, அதுல ஒருத்தர் தப்பா செஞ்சிடுறாரு, நீங்க அவரை திட்ட வேண்டாம்னு நினைக்கும் போது இந்த மாதிரி சென்டென்ஸ் சொல்லலாம், என்கரேஜிங்கா இருக்கும். கல்தி இன்சான் சே ஹோத்தி ஹே கோய் பாத் நஹி அப்படின்னு சொல்லலாம். ஸோ மனுஷன்னா தப்பு விடதான்ப்பா செய்வான், பரவாயில்ல அப்படின்னு சொல்ற மாதிரி ஆயிடும். அடுத்த சென்டென்ஸ், நீங்க நீங்களாவே யோசிங்க, தானாகவே யோசிங்க, யார்கிட்டயும் ஐடியா வாங்காதீங்க அப்படின்னு சொல்லும் போது ஆப் குத் சோச்சோ அப்படின்னு சொல்லலாம். ஆப் குத் சோச்சோ. ஆப்னா நீங்க, குத்னா தானாகவே, யாருடைய யோசனையையும் வாங்காம ஐடியாவும் வாங்காம தானாவே ஏதோ ஒரு வேலையை செய்யறது, தானாவே எந்திரிச்சு போறது, தானாவே எடுத்துக்கிறது, தானாவே பேசுறது, யோசிக்கிறது, இந்த மாதிரி தானாகவே அப்படின்னு சொல்றதுக்கு குத்துங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணலாம். யோசிங்கிறதுக்கு சோச்சோ. ஆப் குத் சோச்சோ அப்படின்னா நீங்க நீங்களாவே யோசிங்க. ஆப் குத் சோச்சோ. அடுத்த சென்டென்ஸ், கார் மோதிடுச்சு. காரு மோதிடுச்சு, இடிச்சிடுச்சு. காடி டக்ராகயி. காடி டக்ராகயி. காடினா பொதுவாவே வண்டிகள் எல்லாத்தையுமே சொல்றதுக்கு காடிங்கிற வார்த்தை இருக்கு. ஆனா நீங்க ஹிந்தி பேசுற இடங்கள்ல பாத்தீங்கன்னா காடினா பொதுவா காரை தான் மென்ஷன் பண்ணுவாங்க. காடி டக்ராகயி, டக்ராகயின்னா மோதிடுச்சு, இடிச்சிடுச்சுன்னு அர்த்தம். நெக்ஸ்ட் சென்டென்ஸ், என் கையால செஞ்ச சாப்பாடை டேஸ்ட் பண்ணி பாருங்க. என் கையால செஞ்ச சாப்பாடை சுவைத்து பாருங்க. மேரா ஹாத் கா கானா சக்கே தேக்கோ. மேரா ஹாத் கா கானா சக்கே தேக்கோ. மேரா ஹாத்னா என்னோட ஹாத், என்னோட கை. மேரா ஹாத் கா கானா அப்படின்னா என்னோட கைனாலான சாப்பாடு. சக்கு, சக்குனா சுவைப்பது. சக்கே தேக்கோ அப்படின்னா சுவைத்து பாருங்க, சுவைத்து பாரு. மேரா ஹாத் கா கானா சக்கே தேக்கோ, என்னோட கையால் செய்யப்பட்ட சாப்பாடை சாப்பிட்டு பாருங்க, சுவைத்து பாருங்க.
பராட்டா பண்ணட்டுமா? நம்ம பரோட்டான்னு சொல்றது தமிழ்காரவங்களுக்கு நடுவுல ஒரு வழக்கம். இதே நார்த் போனீங்கன்னா பரோட்டா ரோ சொல்ல மாட்டாங்க, பராட்டா அப்படின்னு சொல்லுவாங்க, ரா சொல்லுவாங்க. சோ பராட்டா செய்யட்டுமா அப்படின்னு கேக்குறதுக்கு பராட்டா பனாதும் அப்படின்னு சொல்லலாம். பராட்டா பனாதும். பனா அப்படிங்கிறது சமைப்பது, செய்வது. பராட்டா பனாதும். அடுத்தது, ஒருவேளை உப்பு அதிகமா இருக்கலாம். ஷாயத் நமக் ஜாதா ஹே. ஷாயத் நமக் ஜாதா ஹே. ஷாயத் அப்படின்னா மேபி, ஒரு வேளை இருக்கலாம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுக்காக ஷாயத் போடலாம். நமக்னா உப்பு, ஜாதா ஹேனா அதிகமா இருக்கும், ஜியாதானா அதிகம். ஷாயத் நமக் ஜியாதா ஹே, ஒருவேளை உப்பு அதிகமா இருக்கலாம். ஜா-, அஹ் ஷாயத் நமக் ஜியாதா ஹே. கடைசியா ஒரு சென்டென்ஸ், இதுல சாரி தமிழ் சென்டென்ஸ் மாத்தாம இருக்குது, தப்பான ஒரு சென்டென்ஸ் இருக்கு, நான் சொல்லிடுறேன், நீங்க கவனிச்சுக்கோங்க. என்ன எட்டி பார்த்துட்டு இருந்த அப்படின்னு கேட்போம் இல்லையா, என்ன எட்டி பாக்குறேன்னு. அதுக்கு என்ன சொல்றதுன்னா கியா ஜாங் ரஹி தி. கியா ஜாங்க் ரஹி தி. கியானா என்ன, ஜாங்க்னா வெறுமன பாக்குறது இல்ல, தேக்குனா பாக்குறது, ஜாங்க்னா எட்டி பாக்குறது. ஏதோ ஒரு இடத்துல எட்டி பாக்குறத வந்து ஜாங்க்னு சொல்லுவாங்க. கியா ஜாங்க் ரஹி தி அப்படின்னா என்ன எட்டி பார்த்துட்டு இருந்த, கியா ஜாங்க் ரஹி தி. ஸோ அவ்வளோதாங்க, இன்னைக்கு பார்க்க வேண்டிய இருபத்தஞ்சு சென்டென்சஸ் பார்த்து முடிச்சாச்சு. இதுல அட்லீஸ்ட் ஒரு பத்து டு பதினஞ்சு சென்டென்ஸ் நீங்க தினமுமே யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு யூஸ்ஃபுல் சென்டென்சஸாக தான் இருந்திருக்கும். மேபி சில இடங்கள்ல ஒரு சில வார்த்தைகள் மாத்தி போட்டு யூஸ் பண்ற மாதிரியும் இருந்திருக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பராட்டா பனாதும் அப்படின்னா பராட்டா செய்யட்டுமான்னு அர்த்தம். இதுலயே நீங்க தோசை சொல்லலாம், இட்லி சொல்லலாம். பனாதும் அப்படியே தான் இருக்கும். பராட்டாக்கு பதிலா தோசை பனாதும், அஹ் இட்லி பனாதும் அப்படின்னு மாத்திக்க முடியும். இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நம்புறேன். ஹெல்ப்ஃபுல்லா இருந்தது அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஹிந்தி கத்துக்கணும், ஹிந்தில பேசணும்னு நினைக்கிற உங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ், குட்டி பசங்க யாருக்குனாலும் நம்மளோட சேனலை தெரியப்படுத்துங்க. நம்ம வீடியோஸை ஷேர் பண்ணுங்க. அண்ட் ரொம்ப முக்கியமான விஷயம், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you so much for வாட்சிங்.